Hey cuties, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வந்து ஷூட் எடுக்கலாம் அப்படின்றதுக்காக வெளில வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு அழகான வயல் பிளேஸில் தான் ஷூட் எடுக்கலாம் அப்படின்னு வந்தோம். என் ஃப்ரெண்டோட ஊர் இது. ஸோ அங்கே வந்து எடுக்கலாம் அப்படின்னு வந்தோம். இது வந்து அவளோட சேலை தான். ரொம்ப நாளாக இந்த சேலை மேலே எனக்கு ஒரு கண்ணு. சரி இதை வச்சு எடுப்போம் அப்படின்ட்டு வீடியோஸ்லாம் எடுத்து முடிச்சாச்சு. அது சாங்ஸ்லாம் வரதுனால நம்ம இதில் போட்டால் காப்பி ரைட்ஸ் வரும்ல, ஸோ அதனால் அதை நான் ஷூட் எடுக்கல. ஆனால் இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த அங்கே வந்து இந்த கொக்கு இதெல்லாம் அந்த இடத்துல அழகாக இருக்குது. தான் போய் இப்போ நம்ம பார்க்கலாம். இதோ என் ஃப்ரெண்டு போயிட்டு அவளோட ஊர்ல, ஸோ அதனால நல்ல ஜாலியாக போயிருக்கா. நம்மளும் போகலாம். சூப்பராக இருக்குது. இப்போ இந்த இடம் ஃபுல்லாகவே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வீடியோஸ் எடுத்து முன்னாடி நின்றுட்டு இருந்தோமா. இங்கே பாருங்க, மெயின் ரோடெலாம் இருக்கா. வீடியோ எடுத்து எல்லாரும் வேடி பார்த்துட்டே இருந்தாங்க. யாரு பார்த்தா என்ன, நம்ம எடுப்போம், அவ்வளோதான். அது கொக்கெல்லாம் பறந்து போச்சு அழகா. இந்த வரப்பே ரொம்ப அழகா இருக்கு. இப்படி கீழே தண்ணி போகிறது. என்னதான் சிட்டிக்குள்ளே இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துல இருக்கிறதா ஒரு தனி ஹாப்பினஸ்ல செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். மச்சான் இல்லை மச்சான், நானும் வரேன். இதெல்லாம் இப்போதான் நாற்று வச்சிருக்காங்க என்ன.
ஆமா ஆமா,
இதெல்லாம் இனிமேல் தான் வளரும். ஆனால் இந்த சைட்லாம் ஃபுல்லாக நல்லா எல்லாம் வந்துருச்சு. சூப்பராக இருக்கு இடம்.
இங்க பாத்தியா பள்ளம்
பள்ளம் பள்ளம் அரிஞ்சு
பள்ளம்
அம்மா இங்கே பெரிய பள்ளம் இருக்கு. என்ன மச்சான் இது எப்படி?
இந்த தாண்டி இருந்தா இங்க காலை வை.
எம்மா தாண்டியாச்சு.
மரம் இருக்கு,
இந்த இடம் ஃபுல்லாக ஒரு மாதிரி ஃப்ளாட்டான இடமா இருக்கா. ஸோ சூப்பராக இருக்கு. அங்கே ஒரு மரம் நிழல் இருக்கு. அந்த நிழலுக்குள்ள போவோமா? இங்கெல்லாம் பெரிய பெரிய ஆடா இருக்கு. அது பாட்டு முட்டிருச்சுனா.
அதெல்லாம் போனா முட்டிடும்.
ஆமா,
அவ்வளோதான்.
கொக்கு இந்த அங்கனெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா கொக்கு. இந்த ஒரு காலை என்னோட என் உயிர் தோழி, எந்த என் உயிர் எப்பயுமே டைலாக் சொல்லிடல மச்சான் சொல்லு.
எல்லாருக்கும் உயிரை கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு தான் உயிரை எடுக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு.
அப்போதுலேருந்து வெயிலில் போட்டு வாட்டி வதக்கிக்கிட்டு இருக்கேன் அவளும் என் கூட.
என்னையும் சேர்த்து கொண்டுக்கிட்டு இருக்கா.
ஆனால் சூப்பராக எடுக்கிறாங்க வீடியோலாம். ஐயோ அவுட்புட் பாருங்க, ஷார்ட்ஸில் வரும், ரீல்ஸில் வரும். செம்மையாக எடுக்கிறான். சொல்லா குட்டி
எல்லாம் குட்டிதான். வாங்க மரத்துக்கு கீழே போவோம்.
வாங்க போவோம். கொஞ்ச நேரம் நிழல்ல. ஐயோ மச்சான் தண்ணியா இருக்குடி.
வா வா வா
ஐயோ சுத்தியே போயிடுவோம். இங்க பாருங்க காலெல்லாம் சகதி.
வா.
மச்சான் செருப்பு வேற வழுக்குது.
இரு, நானே முத வரப்பு எதுன்னு அறியறேன்.
முருகேசா ஏதோ பாம்பெல்லாம் இருக்குங்கிறாங்க முருகேசா.
இந்த இருக்க வீரரை அவ்வளோதான். இப்படி ரெண்டு மாதிரியேவா முத விழுந்தா நான் தான் விழுவேன், அப்புறம் நீ விழுவ.
அம்மாடி.
வா.
போலாம் போலாம். ஐயம்மா
எதுக்கு இங்கே வரைக்கும் நம்ம போய்கிட்டு இருக்கோம்?
நல்லா தான் இருக்கு. இங்கே பார்த்தீங்களா மக்களே, எனக்கு எவ்வளோ லாங் ஹேர்னு பார்த்து வச்சா திடீர்னு இவ்வளோ ஹேரா? 2 எக்ஸ்டென்ஷன் வச்சுருக்கேன். சரி கொஞ்சம் அப்படியே நல்லா காட்டுவோம். இவ்வளோ முடியெல்லாம் வளராது நமக்கு. எக்ஸ்டென்ஷன் வச்சு நம்ம அதை சரி பண்ணிக்க வேண்டியதா. ஸோ 2 எக்ஸ்டென்ஷன் வச்சுருக்கேன்.
அப்பப்பா நிழலுக்கு வந்துட்டோம் ஒரு வழியா.
போதும்.
மரத்தோட அருமை என்ன அப்படின்னு இப்போதான் நல்லா தெரியுது. என்ன மச்சான், இந்த மரத்துல ஆனால் ஒரு இலை கூட இல்லை. பட் இருந்தாலும் அந்த மரத்தோட நிழல் அப்பானான் இருக்கு,
உயிரை கொடுக்குது இப்பதான் அந்த மரம்.
ஆமா.
சரி வாங்கள், ஃபோட்டோ எடுத்துட்டு போவாங்க. ஜீவன் வெயிட் பண்ணுது நமக்காக.
ஓகே, ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வரோம். இதுதான் அந்த லொக்கேஷன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இயற்கை எப்பவுமே இயற்கை தான் மச்சான். ரொம்ப thanks மச்சான்.
ம்
திரும்பவும் வருவேன், மறுபடியும் ரீல்ஸ் எடுப்போம், கட்டாயம் வரும்.
வருவே வருவே, கட்டாயம் வருவே.
பார்த்தீங்களா எப்படி இடம்னு, இப்படி இடத்துல இப்படி ஒரு மாமரத்துக்கு கீழே இப்படி ஒரு பெட்ஷீட்டை விரிச்சு இப்படி உட்கார்றது எவ்வளோ நல்லா இருக்கும். ஒன்றே ஒன்று மட்டும் மிஸ் பண்ணிட்டோம், சாப்பாடு எடுத்துட்டு வரல. என்ன மச்சான், அந்த மீன் குழம்பு, வீட்டில் மீன் குழம்பு தான் வச்சான், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த மீன் குழம்பு இங்கே எடுத்துட்டு வந்து உட்காந்து சாப்பிட்ருக்கணும் வச்சான். என்ன நெக்ஸ்ட்டு விட மாட்டோம், இங்கே அடுத்து நம்மளும் உள்ள நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு லொக்கேஷனில் போயிட்டு நல்லா சாப்பாடுலாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேயே வச்சு சாப்பிடணும்.
ஓடிடணும் போதுமா?
வெயில் சூரியன் வெளுத்து கட்டி. ஐயோ சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, இந்த மரத்துல இப்படி ஆடுறது அப்படியே ஊஞ்சல் ஆடுற மாதிரி இருக்கு. ஆனால் அந்த அக்கா திட்டுனாங்க, மாங்காய் விழுந்துருமா, ரொம்ப போட்டு உழுக்காதீங்க. ஜாலியா இருக்குல்ல ரசிதா? ஹாய் சொல்லு எல்லாருக்கும். எப்படி இருக்கு அப்படி ஆடுவோமா? ஐயோ பாக்குறாங்களே. நல்லா இருக்குல்ல, ஜாலியா இருக்கு, செம்மையா இருக்கு இந்த லொக்கேஷன். இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா குமாரம் தெரியுமா உங்களுக்கு? அலங்காநல்லூர் போற வழியில.
Alanganallur main road.
So Alanganallur main road அங்கே தான் இருக்குது. செம்ம லொக்கேஷனு. ஆனால் தெரிஞ்சவங்களை மட்டும் தான் உள்ள விடுவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு மாங்காய் மரம் தோப்பு வரப்புலாம் இருக்கனால ரொம்ப பெருசாக யாரையுமே அலோவ் பண்ணல. அவள் வந்து இந்த ஊருக்காரி அப்படிங்கிறனால மட்டும்தான் அவளை இங்கே அலோவ் பண்ணாங்க. அடுத்து வந்து அந்த தண்ணி போகிற ஓடெல்லாம் இருக்குது. அடுத்து போய் அதில் தான் ஃபன் பண்ண போகிறோம். அது அடுத்தடுத்த வீடியோவில் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாய். என்ன விளையாட்டு விளையாடுறாங்க படுத்து இப்படி வாடி, அங்கிட்டு தண்ணியே இல்லடி, அங்கே போய் நடி விளையாடிட்டு இப்படி வாடி. அப்படி உட்காந்து விளையாடுங்க ரெண்டு பேரும். ஹர்ஷிதாக்கு தண்ணினா ரொம்ப பிடிக்கும் போலயே. ஏ காய்ஸ் பாய்.
பழைய தீர்த்துட்டு போ.
அடுத்து வேற மாதிரி என்னென்ன லொக்கேஷன்லாம் நல்லா இருக்கு, எங்கெங்கெல்லாம் போய் வீடியோ எடுக்கலாம் சொல்லுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் கரெக்டாக அங்கே வந்து வீடியோ எடுத்துருவோம். இன்னும் நிறையா லொக்கேஷனுக்கு போக வேண்டியது இருக்குது, இன்னும் அவ்வளோ நிறையா பாடாப்படுத்த வேண்டியது இருக்குது. வேறு எந்த லொக்கேஷன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பாய் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
பாய்.